அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றோடு 14 நோன்புகள் நிறைவு பெற இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இரவு 15வது தராவி தொழவிருக்கின்றோம். அல்லாஹ் நாம் அனைவரின் அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இன்று பார்க்க இருக்கின்ற சில திருவசனங்கள். ஃபலம்மா தரா அல் ஜம்ஆனி கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகுன். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகளுக்கும் ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களுக்கும் இடையே இந்த ரெண்டு கூட்டத்தார்களுக்கும் இடையில அல்லாஹ் நிறைய பிளவுகள் அல்லாஹ் ஏற்படுத்தியிருந்தான். அப்போ அதில் என்னன்னு கேட்டால், ஃபிரௌனுடைய கூட்டத்தார் மூசாவுடைய கூட்டத்தார்களை ரொம்ப தொந்தரவு செய்தார்கள். எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி வைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி வைத்தார்கள். கடைசியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார் ஊரை விட்டு தப்பிச்சு ஒடியாடுறாங்க. அதாவது ஃபிரௌன்ட்ட இருந்து என்ன செய்கிறாங்க, ஃபிரௌன்ட்ட இருந்தும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்னு தப்பிச்சு ஒடியாடுறாங்க. பின்னாடியே ஃபிரௌன் துரத்திக்கிட்டு வர்றான். தன்னுடைய பெரிய பட்டாளத்தோடு ஃபிரௌன் துரத்திக்கிட்டு வர்றான். அல்லாஹ் குர்ஆன்ல அதை பற்றி சொல்கிறான். இப்போ ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னு சொன்னால், இது ஃபிரௌன் பின்னாடி துரத்திக்கிட்டு வர்றான், மூசாவுடைய கூட்டத்தார்கள் முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. இடையில ஒரு நைல் நதி, ஒரு நதி குறுக்கிடுது, ஒரு பெரிய நதி குறுக்கிடுது. அந்த நதியை கரெக்டாக மூசாவுடைய கூட்டத்தார்கள் சென்றடைகிறாங்க. பின்னாடி பார்த்தா ஃபிரௌனுடைய கூட்டம் நிற்கிது. பின்னாடி ஃபிரௌனுடைய கூட்டம், முன்னாடி நைல் நதி. அப்போ இது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அதாவது எதிரிட்டன் தப்பிச்சு வரும்போது முன்னாடி தப்பிக்க முடியாதபடிக்கு ஒரு பெரிய தடுப்பு அரண் இருந்துச்சுன்னு சொன்னா, அப்ப அந்த நேரத்துல அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும். அதான் சொல்றாங்க, கால பலம்மா தரா அல் ஜம்ஆனி, ரெண்டு கூட்டமும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்ட போது கால அஸ்ஹாப் மூசா இன்னால முதரக்கூன், மூசாவுடைய தோழர்கள் என்ன சொன்னாங்க, நாம் வசமாக அகப்பட்டு கொண்டோம், நாம் வசமா சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பொதுவாகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார் அந்த பனு இஸ்ரவேலர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடியவர்கள். எல்லா சந்தர்ப்பத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த அளவிற்கு சிரமம் கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு சிரமம் கொடுத்தவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருந்தார்கள். இப்ப இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாங்க உங்களை நம்பி வந்தோம், ஆனா முன்னாடி பார்த்தா நைல் நதி இருக்குது, பின்னாடி பார்த்தா ஃபிரௌன் வந்துகிட்டு இருக்கான், பட்டாளத்தோடு வந்துட்டு இருக்கான், வசமா எங்களை மாட்டி விட்டீங்களே, வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சொன்னப்ப அப்ப என்னங்க, கால கல்லா இன்ன மஇ ரப்பி சஹிதீன். அந்த நேரத்துல பக்குவமா சொல்றாங்க பாருங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். என்ன சொல்றாங்க, அப்படி அல்ல, திட்டமாக என்னோடு என்னுடைய இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் விரைவில் எனக்கு வழிகாட்டுவான்கிறான். இதுதான் ஒரு பக்குவப்பட்ட வார்த்தை. நம்ம வந்து எந்த அளவுக்கு அமல் செய்யறோமோ, எந்த அளவுக்கு நம்ம இபாதத்துகள்ல அதிகமா ஈடுபடுறோமோ, அப்ப அந்த அளவுக்கு வந்து பிரச்சனையான சந்தர்ப்பங்கள் வரும்போது நம்மளுக்கு மனசு பக்குவப்படும். பக்குவப்பட்டு உறுதியான நம்பிக்கை வரும். அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த உறுதியான நம்பிக்கை வரும். எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல்ல அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, இன்ன மஇ ரப்பி, என்னோடு என்னுடைய இறைவன் இருக்கிறான், சயஹதீன், அவன் எனக்கு அதிவிரைவில் வழிகாண்பிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுக்கு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான், ஃபஅவ்ஹைனா இலா மூசா, மூசாவிற்கு நம்ம வஹி அறிவிச்சோம், அனில் த்ரிப் அசாக்கல் பஹர், நீங்க வந்து உங்களுடைய கைத்தடியால், நீங்க வச்சிருக்கக்கூடிய கைத்தடியை கொண்டு கடலை வந்து அடிங்கன்னு சொல்லி சொன்னோம். கடலை அவங்க என்ன செஞ்சாங்க, கடலை அழிச்சாங்க. அடிச்ச உடனே என்ன ஆச்சுன்னா ஃபன் ஃபலக்க, அது அப்படியே பிளந்துருச்சு, கடல் அப்படியே பிளக்குது. ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அலீம், அப்படி பிளந்த உடனே ஒவ்வொரு பிரிவும் வந்து ஒரு பெரிய மலை மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி அந்த கடலை வந்து அந்த கைத்தடியால அடிக்கிறாங்க, அப்படியே மலை மாதிரி 12 பிரிவு பிரிஞ்சு இருந்துச்சு. அப்படி அதான் சொல்றேன், ஒவ்வொரு பிரிவும் அப்படி ஒரு பெரிய மலை மாதிரி ஆயிடுச்சு. இப்ப 12 பிரிவுக்கு இடையில வந்து போற வழி, அந்த போற வழி என்ன செஞ்சிருச்சு, ஏற்பட்டுருச்சு. அந்த ஏன்னு கேட்டா இவங்க மொத்தம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கவும்புகள் வந்து 12 பிரிவினர்களா இருந்தாங்க. இந்த 12 பிரிவுகளுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் வந்து 12 பிரிவுகள் அந்த தண்ணியில தடுப்பை ஏற்படுத்தி அப்படி பெரிய மலை மாதிரி கொண்டு வந்தோன்னே இந்த 12 பிரிவுகளும் அப்படியே உள்ளுக்க போறாங்க. ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு அந்த வாய் ஒவ்வொரு வழியாக அப்படியே போயிட்டு இருக்காங்க. அப்ப அப்படியே போயிட்டே இருக்கும்போது இப்ப வந்து இவங்க கரெக்டா அந்த நடு சென்டர்ல போயிடுறாங்க. யாரு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கவும்கள் வந்து அந்த கடலுடைய நடு சென்டர்ல போன உடனே இப்ப பின்னாடி கரெக்டா என்ன செய்யறாங்க, இவங்க வர்றாங்க. யாரு, ஃபிரௌனுடைய சமூகத்தார் வர்றாங்க. ஃபிரௌனுடைய சமூகத்தார் வந்து அப்படியே உள்ளுக்க கடலுக்குள்ள வர்றாங்க. இவங்க கரெக்டா அந்த கரெக்ட் எல்லாரும் போய் கரெக்டா அந்த இதுல போய் கரையில போய் சேர்றாங்க. மூசா, அதான் மூசாவுடைய கூட்டத்தினர் ஃபுல்லா கரையில போய் சேர்றாங்க. இப்ப கடலுடைய நடு சென்டர்ல இருக்கிறது யாருன்னா ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும். அல்லாஹ் சொல்றான், வாஸ்லஃப்னா சம்மல் ஆஹரீன், அப்படியே அந்த இடத்திற்கு மற்றவர்களையும் கொண்டு வந்தோம். பின்னாடியே வந்துட்டாங்க. பின்னாடியே வந்த உடனே வாஞ்சைனா மூசா மஅஹு அஜ்மஈன், மூசாவையும் அவரோடு இருந்த அனைவரையும் நாம் காப்பாற்றி விட்டோம். சும்மா பின்பு அகரக்னல் ஆஹரீன், மற்ற அனைவரையும் நாம் மூழ்கடித்து விட்டோம்ங்கிறான். யார மற்ற அனைவரும் யாரு, ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் எல்லாம் மூழ்கடிச்சிட்டான். இன்ன ஃபீ தாலிகல் ஆயா, திட்டமாக இதிலே அத்தாட்சி இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அமாக்கான அக்தருஹும் முஃமினீன், அவர்கள் பெரும்பான்மையானோர் நம்பிக்கை கொள்பொருளாக இருக்கவில்லை. இன்ன ரப்பக லஹுவல் அஸீஸுர் ரஹீம், திட்டமாக உங்களுடைய இறைவன் மேலோங்கியவன், அவன் வந்து கருணையுள்ளவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இது மாதிரி இக்கட்டான சூழல்ல அல்லாஹ்வுடைய உதவி நம்மளுக்கு கிடைக்குது. அல்லாஹ்வுடைய உதவி நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம நம்மளை பக்குவப்படுத்திக்கணும். அதாவது இன்னைக்கு பாருங்க, இந்தியாவில் வந்து முஸ்லீம்கள் வாழ முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது வந்து தினந்தோறும் ஒவ்வொரு பிரச்சனை. அவங்க வந்து முஸ்லீம்களை நசுக்குவதற்கு எப்படியெல்லாம் யோசிக்கணுமோ அப்படியெல்லாம் யோசிச்சு அதுக்காக வேண்டி தனி டீமா செயல்பட்டு அடுத்தடுத்து முஸ்லீம்களுக்கு அடிக்கு மேல அடி கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய பாசிச அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனுடைய உச்சகட்டமா இப்ப என்ன சொன்னாங்க, பள்ளிவாசலை மூடணும் அப்படிங்கிற அளவுக்கு, பள்ளிவாசலை வந்து தார்பாய் போட்டு மூடி வைக்கணுங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமான சிந்தனைகளை வந்து ஏற்படுத்துறாங்க. ஜும்மா அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு உயிர் மூச்சு. அந்த ஜும்மாவை கூட நீங்க தொழுகையை தள்ளி போடுங்க, இல்லாட்டி வீட்டுல தொழுங்க, நீங்க தான் வந்து என்ன செய்யலாம், உங்களுக்கு பூமி முழுக்க தொழுமிடமா தானே ஆக்கப்பட்டிருக்குது அப்படின்லாம் சொல்லி விதண்டாவாதம் பேசி எப்படியாவது முஸ்லீம்களை வந்து என்ன செய்யணும், தாழ்த்தணும், முஸ்லீம்களை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க திட்டம் தீட்டி செயல்பட்டு இருக்காங்க. அப்ப இது மாதிரி நேரத்துல அல்லாஹ்வுடைய உதவி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம முழுக்க முழுக்க வணக்க வழிபாடுகள்ல சரியான முறையில் ஈடுபடணும். அதாவது வந்து பள்ளிவாசல்கள் இடிக்கப்படக்கூடாது என்பது மிகப்பெரிய உண்மை. பள்ளிவாசல்கள் தகர்க்கப்படுவதை நம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் அவர்கள் குறிவைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பள்ளிவாசல்கள் தகர்க்கப்படக்கூடாது என்று பிரயத்தனப்படுகின்ற நாம் அதற்காக வேண்டி நாம் நம்முடைய இபாதத்துகள் எந்த அளவுக்கு மெனக்கெட்டிருக்கிறோம். பள்ளிவாசல்களை நிரப்ப வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை. டிசம்பர் 6 வருடம் வருடம் துக்க தினமா அனுஷ்டிக்கின்ற நாம் அந்த டிசம்பர் 6 வருகின்ற அன்று நாம் நம்முடைய கவலைகளை பகிர்ந்து கொள்கிறோம். எப்படியெல்லாம் கண்டனங்களை தெரிவிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் கண்டனங்களை தெரிவிக்கின்றோம். ஆனால் அதே மூச்சில் நாம் ஃபஜ்ருடைய தொழுகையில் ஈடுபடுகின்றோமா என்றால் ஃபஜ்ருடைய தொழுகையில் ஈடுபடுவதில்லை. என்றைக்கு இந்த உம்மத்து ஃபஜ்ர் தொழுகையில் ஜும்மா தொழுகையை போன்று ஃபஜ்ர் தொழுகையில் குழுமி இருப்பார்களோ அன்றைக்குத்தான் இந்த உம்மத்திற்கு முழுக்க முழுக்க விடிவு காலம் ஏற்படும். அதை விட்டுவிட்டு நாம் எவ்வளவுதான் போராட்டங்கள் செய்தாலும் கூட அந்த போராட்டங்களுக்கு உரிய பிரதிபலன் இருக்காது. நல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஹதீஸில் கூறும்போது கூறி காட்டுவார்கள், அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை மார்க்கத்துடைய தூண். ஃபமன் அகாமஹா ஃபகத் அகாமத்தீன், தொழுகை யார் சரியான முறையில் கடைபிடித்தானோ அவன் மார்க்கத்தையே கடைபிடித்து விட்டான். அவன் தரக்கஹா, யார் தொழுகையை விட்டு விட்டானோ ஃபகத் ஹதமத்தீன், அவன் மார்க்கத்தை இடித்து தரைமாட்டமாக்கி விட்டான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ வந்து பள்ளிவாசல்களை இந்த சங்கிகள் குறிவைக்கிறார்கள், பள்ளிவாசல்கள் இடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படுற நாம், ஆனால் பள்ளிவாசல்களில் என்ன கடமைகளை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டுமோ அதை சரியான முறையில் நிறைவேற்றுவதில்லையே. அப்ப அவங்களாவது பள்ளிவாசலை தான் இடிக்கிறாங்க. நாம் மார்க்கத்திற்குள் இருந்து கொண்டு மார்க்கத்தை எல்லாமா இடித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு முழுமையான முறையில் கிடைப்பதற்கும் அதற்கு நாம் என்னென்ன வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டுமோ அனைத்து வழிவகைகளையும் செவ்வனே நிறைவேற்றுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.